முந்தைய அடிமைகளுடைய ஆட்சியில பாதாளத்துல இருந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி இன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு சாதனை திட்டங்களால இன்னைக்கு 9.69% வளர்ச்சியோட இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்குது. சொல்றது நான் இல்ல, ஒன்றிய அரசு புள்ளி விவர கணக்கு சொல்லுது. இதையெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்ல சொல்ல அடிமைகளுக்கும் பாசிஸ்டுகளுக்கும் பதட்டம், வைத்தறிச்சல் அதிகமாயிட்டே போகுது. அதனாலதான் அவங்களால தமிழ்நாட்டுல கால் ஊன முடியல. எப்படியாவது காவிக்கு இங்க வழி போட்டு கொடுக்கணும்னு அதிமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றேன், கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள காவிய தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க. அதை நீங்க உறுதி செய்யணும். அதனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது நுழைஞ்சிட முடியாதா, தமிழ்நாட்டு உரிமைகளை எப்படியாவது பறிச்சிட முடியாதா அப்படின்னு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு நியாயமா சேர வேண்டிய நிதி உரிமையை கொடுத்தாங்கன்னா அதுவும் கிடையாது. குறிப்பா பிள்ளைகளுடைய கல்விக்காக சேர வேண்டிய நிதியை கேட்டா நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா தமிழ்நாட்டு நிதி பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய 2550 கோடியை தரோம் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் ஓப்பனாவே சொன்னார். ஆனா நம்முடைய தலைவர் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணுமா, நீ இதன் மூலமா குறுக்கு வழியில இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பாக்குறியா? நீ 10,000 கோடி கொடுத்தாலும் சரி உன்னோட மும்மொழி கொள்கையை நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு தைரியமா இந்தியாவிலேயே சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள். சென்ற தேர்தல் முடிஞ்சோன்னு என்ன சொன்னாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? இந்த தேர்தல் கிடையாது, 2035லயும் நாங்க என்னைக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாரா இல்லையா? ஆனா இப்ப என்ன பண்ணாரு? 2 மாசத்துக்கு முன்னாடி 4 கார் மாறி போய் முக்காடு போட்டு, முக்காடு மட்டும் தான் போடல, முக்காடு போடாத குறையா ஒளிஞ்சு மறைஞ்சு போய் கூட்டணி வச்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த துரோக கூட்டணியை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் இருக்கு. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் tamilnadu அப்படின்ற அந்த முன்னெடுப்பை தொடங்கி வச்சாங்க. இது புரியாம திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா இடத்துலயும் போய் பேசிட்டு இருக்கிறாரு. பார்த்திருப்பீங்க, ஒரு பஸ்ல சுத்திட்டு இருக்கிறாரு. அதுல சொல்றாரு, திமுக தேர்தல் வந்தோடனே எல்லாரோட தமிழ்நாட்டு மக்களுடைய வீட்டு கதவெல்லாம் போய் தட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. நான் ஏற்கனவே அதற்கு பதில் சொன்னேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நாங்க ஒண்ணும் உங்களை மாதிரி amit shah வீட்டு கதவையோ கமலாலய வீட்டு கதவையோ திருட்டுத்தனமா போய் தட்டல. எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய திட்டங்களோட உரிமையோட போய் ஒவ்வொரு உறுப்பினர்களையும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் தைரியமா போய் சந்திச்சுட்டு இருக்கிறோம். உங்களால சந்திக்க முடியுமா? எனவே திமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது வெறும் தேர்தல் கூட்டணி அல்ல, அது கொள்கை கூட்டணி என்பதை நீங்கள் உணர வேண்டும். எனவே நிச்சயம் நம்முடைய கூட்டணி தான் வெற்றி பெறும். நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அடுத்து முதலமைச்சரா உட்கார போறாரு.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட கண்ட்ரோல்ல அதிமுகவே கிடையாது. இப்படிப்பட்ட அடிமைகளையும் பாசிஸ்டுகளையும் நாம நிச்சயம் வீழ்த்த வேண்டும். அந்த முக்கியமான பொறுப்பு பூத் நிர்வாகிகள் உங்க கையில் தான் இருக்கு. ஒவ்வொரு பூத்துக்கும் உட்பட்ட வீடுகளுக்கு தினசரி போங்க, அவங்க குடும்பத்துல ஒருத்தரா மாறுங்க, அவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை கேளுங்க. பாதி இடத்துல பிரச்சனை செஞ்சு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்க பிரச்சனையை காது கொடுத்து கேட்டீங்கனாலே அவங்களுக்கு நிம்மதி ஆயிடும். பரவாயில்ல, நம்ம பிரச்சனையை வந்து கேட்கறான் அப்படின்னு. ஆனா உங்களால செய்ய முடிஞ்சா அதை செஞ்சு கொடுங்க. உங்களால செய்ய முடியலன்னா உங்க மாவட்ட கழக செயலாளர்கிட்ட, உங்க சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட அந்த பிரச்சனையை கொண்டு போய் சொல்லுங்க, அதுக்கு தீர்வு காண முயற்சி பண்ணுங்க. ஒரு வாக்கு கூட தவற விடக்கூடாது. ஏன்னா இது மிக மிக முக்கியமான தேர்தல். தமிழ்நாட்டுடைய மண், மொழி, மானம் காப்பதற்கான தேர்தல். அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.